வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து record collection of G S T, goods and services tax. April மாதத்தோட கலெக்ஷன் வந்து இந்தியாவில் ரெக்கார்டு கலெக்ஷன் ஆயிருக்கு. அதாவது ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் கோடி ரூபாய்கள் gst மூலமாக ஆல் இந்தியாவில் கலெக்ட் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல gst ஆரம்பிச்சது. இந்த ஏழு வருஷத்துல இவ்வளவு ஒரு அபரிமிதமான கலெக்ஷன் இதுதான் முதல் தரமா வந்திருக்கு. இது ஒரு ரெக்கார்ட் கலெக்ஷன். இதுக்கு வந்து முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை தவிர பல எக்கனாமிக் பொருளாதார மேதைகள், எக்கானமிஸ்ட்லாம் என்னென்ன மாதிரி அதை வியூ பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இது எப்படி வந்து தமிழ்நாட்டுக்கு குறிப்பா எந்த விதத்துல இது அஃபெக்ட் ஆகுதோ இல்லை அதனுடைய இம்பாக்ட் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு, அதை பத்தி பாஜக தலைவர் annamalai சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், குவார்டர் குவார்டர் எவ்ரி குவார்டர் வந்து ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து growth கிட்டத்தட்ட six point five percent seven percent வரைக்கும் வந்திருக்கு. இப்போ கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வரைக்கும் வச்சிருக்காங்க. அதை அந்த குரோத்னால வந்து gst கலெக்ஷன், அதாவது பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் போது, வியாபாரங்கள் பெருகும் போது அதன் மூலமா வர டாக்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது, அதாவது gst டாக்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது. அது முதல் காரணமா நம்ம பார்க்கலாம். இரண்டாவது காரணமா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னாக்க, பெட்டர் கம்ப்ளையன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னாக்க, நிறைய மக்கள் வந்து டாக்ஸ் கட்டுறதுக்கு முன் வராங்க. இது எதனால அப்படின்னா, இந்த ஆதார், பேனு இதெல்லாம் லிங்க் ஆயிருக்கிறதுனால நாளைக்கு வந்து ஏதாவது பிடிபட்டால் என்ன பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப டாக்ஸ் ரெஜிம் எப்படி வந்துடுச்சுன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவா கொண்டு வந்திருக்காங்க. எதுவுமே வழக்காடுறதுக்கு வேணாங்க, வாங்க நேரா உட்காந்து பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற இதுல இருக்கும்போது நீங்க கம்ப்ளையன்ஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா, நீங்க பாட்டு உங்க டாக்ஸை கட்டி என்ன ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னாக்கா, ஃபார்மாலிட்டிஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஏமாத்துறவங்களுக்கு தான் தொந்தரவு அப்படிங்கிற மெசேஜை ரொம்ப அழகா கன்வே பண்ணி இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய பிசினஸ்ல இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்டோ ஸ்மால் ஸ்மால் பிசினஸ்ல இருக்கிறவங்களோ, அந்த எந்த gst பிராக்கெட்குள்ள வரவங்க வந்து தானாவே முன் வந்து gst யை கட்டி அதனுடைய கம்ப்ளைன்ஸ், இது வந்து கம்ப்ளையன்ஸ் இன்க்ரீசஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ஒரு ரெண்டாவது ரீசனா பாக்குறாங்க. மூணாவது ஒரு சின்ன பாயிண்டா தான் எடுத்துக்கிறாங்க எக்கானமிஸ்ட், அது வந்து இன்ஃபிளேஷன். ஏன்னா இன்ஃபிளேஷன் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மற்ற நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது, பாகிஸ்தானோ ஸ்ரீலங்காவோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கண்ட்ரோல்ல ஓரளவுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இது மூணு முக்கியமான காரணமாக எக்கனாமிஸ்டால பார்க்கப்படுகிறது. இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது அரவிந்த் சுப்பிரமணியம்னு ஒரு முன்னாள் chief economic adviser to prime minister இருந்தார். இப்ப வேற ஒருத்தர் இருக்கார். அந்த அரவிந்த் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னதான் இது வந்து ரெக்கார்டு கலெக்ஷனாக இருந்தாலும், ஏழு வருஷம் gst இன்ட்ரடியூஸ் பண்ணி ஏழு வருஷம் கழிச்சு இது ஒரு ரெக்கார்டு கலெக்ஷனா பார்க்கப்பட்டாலும் கூட, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி, அதாவது இந்த gst இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு டாக்ஸ் மொத்தமா கலெக்ட் ஆச்சோ, அப்பெல்லாம் என்ன இருந்ததுன்னா சேல்ஸ் டாக்ஸ் இருக்கும், ஐ மீன் சென்ட்ரல் சேல்ஸ் டாக்ஸ்னு ஒன்று இருக்கும், சிஜிஎஸ்டின்னு, அதுக்கப்புறம் வேட்னு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்டைரக்ட் டாக்ஸஸ் இருந்தது. அது எல்லாத்தையும் கப்புள் பண்ணி தான் சிங்கிள் டாக்ஸா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த முன்னாடி, அதாவது gst இன்ட்ரடியூஸ் பண்ற ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ண டாக்ஸை விட இது இன்னும் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருடைய ஒப்பீனியன், ஏதாவது பல ஸ்டேட் டேட்டாவெல்லாம் அனலைஸ் பண்ணி அந்த டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு இது கம்மியா தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து ஒரு சின்ன விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது ஒரு பரப்புரை ஒண்ணு எல்லாம் போய்கிட்டே இருக்கு. நீங்க சாதாரணமா பொதுமக்கள் கிட்ட நானே ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, சார் பெட்ரோல் எல்லாம் gst போட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது பாவம், பெட்ரோலுக்கு வந்து gst கிடையாதுங்கிறது தெரியாது. ஆனா அவங்க ஒரு டாக்ஸி டிரைவரோ வேற யாரோ இது மாதிரி நான் சாதாரணமா பேச்சுக்கு வாக்குல கேட்கும்போது gst வந்து மத்திய அரசு நிறைய போட்டுட்டாங்க சார், மக்களை சாவடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இப்ப பாருங்க, இங்க என்ன சொல்றாரு அந்த அரவிந்த் சுப்ரமணியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு gst இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடி இருந்த டாக்ஸ் விட gst இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறமா கலெக்ட் ஆயிருக்கிற டாக்ஸ் வந்து கம்மி தான் அப்படின்னும் போது அந்த டாக்ஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் தெரிய வருது நமக்கு. இப்ப இருக்கிற டாக்ஸ் பர்டன் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு பாயிண்ட் அதுல இருந்து எடுத்துக்கலாம். சரி, இப்ப எந்தெந்த மாதிரி டாக்ஸ் எந்தெந்த ஸ்டேட் கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கம் போல வந்து மகாராஷ்டிரா தான் number one, thirty seven thousand six hundred and seventy one crore rupees இந்த அளவுக்கு டாக்ஸ் வந்து மகாராஷ்டிரா கட்டியிருக்காங்க ஏப்ரல் மாசத்துல. ரெண்டாவது இடத்துல வந்து கர்நாடகா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு fifteen thousand nine hundred and seventy eight crores அவங்க gst tax கலெக்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. மூன்றாவது இடத்துல வந்து குஜராத் இருக்கு, thirteen thousand three hundred and one crore rupees collect பண்ணி கட்டியிருக்காங்க. நாலாவது இடத்துல வந்து உத்தரப்பிரதேசம் இருக்கு, twelve thousand two hundred and ninety crores collect பண்ணி கட்டியிருக்காங்க gst யை. ஐந்தாவது இடத்துல தான் தமிழ்நாடு வருது, twelve thousand two hundred and ten crores இருக்கு. இங்க குறிப்பா எதை பத்தி நம்ம பாக்குறோம் அப்படின்னா, வழக்கமா வந்து தமிழ்நாடு வந்து gst கலெக்ஷன்ல ரெண்டாவது இல்ல மூணாவது இடத்துல இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்கு. நாலாவது இடத்துக்கு யூபி முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். குஜராத் மூணாவது இடத்துல இருக்கு, கர்நாடகா இன்னும். ஆனா நீங்க இங்க குறிப்பா பாருங்க, தமிழ்நாடுடைய கலெக்ஷன் வந்து பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி தான் அப்படின்னு பார்க்கும்போது மகாராஷ்டிராவோடது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னா மூணு மடங்கு மகாராஷ்டிரா வந்து தமிழ்நாடை விட அதிகமா gst கட்டுறாங்க. எந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி மற்ற பிசினஸ் வளர்ச்சிகள்லாம் அங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதை வந்து குறிப்பா வந்து annamalai சார் நிறைய விஷயத்தை பத்தி இதை பத்தி பேசியிருக்காரு. தமிழ்நாடு ஏன் இந்த மாதிரி கீழே இறங்கியிருக்கு ஒவ்வொரு நாளும் வந்து அதுக்கு நடுவில் அவர் பார்த்தோம்னா எந்த மாதிரி பர்சன்டேஜ் வைஸ் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா வந்து பதிமூணு பர்சன்ட் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த gst இல்ல தொழில் வளர்ச்சியில. குஜராத் வந்து ஒன்பது பர்சன்ட் வளர்ச்சி அடைந்திருக்கு. ஆனா வியக்கத்தக்க வகையில அடைந்திருக்கிறது வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் பத்தொன்பது சதவிகிதம் அவங்க வளர்ச்சி அடைந்திருக்காங்க. தமிழ்நாடோடது வந்து எந்த செகண்ட் தேர்டு பொசிஷன்ல இருந்து ஐந்தாவது பொசிஷனுக்கு வந்திருக்குன்னு பார்க்கும்போது பத்து இல்ல பதினோரு பர்சன்ட் தான் அவங்களுடைய வளர்ச்சியா குறிப்பிடுறாங்க. இப்ப அந்த மாதிரி பார்க்கும்போது உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடை விட டபுள் டைம்ல வந்து வளர்ச்சி ஆகிக்கிட்டே போகும்போது ஒவ்வொரு மாசமும், அதாவது ஒவ்வொரு மாசமும் அந்த மாதிரி டபுள் டபுளா ஆயிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜ்ல உத்தரப்பிரதேசம் வந்து மகாராஷ்டிராவோட கம்பீட் பண்ணி இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடும். அதே மாதிரி தமிழ்நாடு இன்னும் கீழே போகக்கூடிய நிலை வரும் அப்படிங்கிறது வந்து பொதுவான கருத்தா இருக்கு. இப்ப இருக்கிற மாநில அரசு, புதிய அரசு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபார்ம் பண்ண போது, ஆட்சிக்கு வந்த போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாடை வந்து ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமியா நாங்க வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து டெவலப்மெண்ட் கொண்டு வந்து காமிப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து ஒரு ட்ரில்லியன் டாலருங்கிறது எவ்வளவு அப்படின்னா இந்திய ரூபாயில பார்த்தோம்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் ஆகும். எண்பத்தஞ்சு லட்சம் கோடி ஆகணும். இதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, முன்னாள் ஆர்பிஐ கவர்னர் ரகுராம் ராஜன் தலைமையில ஒரு தனி ஸ்பெஷல் டீம், ஒரு குழு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதை வந்து இப்ப நிறைய ஸ்டடி பண்ணும், டேட்டா கலெக்ஷன் பண்றாங்க, அதை பத்தி அறிக்கையெல்லாம் கொடுப்பாங்க, அந்த வளர்ச்சி திட்டங்களை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், டெவலப்மெண்ட் கொண்டு வர போறோம் அப்படிலாம் செஞ்சு இந்த மூணு வருஷத்துல ஒன்றும் இது வரைக்கும் எந்த அறிக்கையும் வந்ததாகவும் தெரியல. இதெல்லாம் வந்து நான் சொல்லலை, annamalai சார் சொல்லியிருக்கிறத நான் உங்ககிட்ட எடுத்து சொல்றேன். அவர் மேலும் சில குறிப்பான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு.
இந்த இருபத்தி இரண்டு லட்சம் பணமும் எங்கிருந்து வந்து?
இது வரைக்கும் அந்த மாதிரி அறிக்கைகள் எதுவும் வந்ததா தெரியல. அந்த குழுவுக்கான பணங்கள்லாம் செலவு பண்ணியிருக்காங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. அவர் அமெரிக்கால இருக்காரு, அங்கேருந்து இங்க வந்துட்டு போற செலவெல்லாம் இருக்கு, ஏகப்பட்ட செலவுகள்லாம் இருக்கு. அதனால நான் இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவ்வளவு இருந்தும் இன்னும் ஒரு வளர்ச்சி திட்டமும் இதுக்கு நடுவுல வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முதலீட்டை ஈர்க்கிறதுக்காக முதலமைச்சர் வந்து பல ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு, அதுவும் தெரியும். ஆனா எந்த முதலீடு வந்திருக்கு, எங்க வந்திருக்கு, எந்த செக்டார்ல வந்திருக்கு, எந்த புதுசா இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, ஃபேக்டரி வந்திருக்கு அப்படின்னு இது வரைக்கும் ஒன்றும் வந்ததா தெரியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இனிமே புதுசா திட்டம் வருமா அப்படின்னா, எந்த புது திட்டங்கள் வந்தாலுமே அதுக்கு மினிமம் ஒரு ஒன்றரை வருஷத்துல இருந்து ரெண்டரை வருஷம் வரைக்கும் அந்த ஃபேக்டரி ஒர்க் பண்றதுக்கு ஆரம்பிச்சு ஆகணும். அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா தான் அதுல வர ப்ரொடக்ஷன், அதுல வர சேல்ஸ், அதாவது இந்த குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் வந்து அதை கட்டும்போது தமிழ்நாட்டினுடைய share of G S T to the national level increase ஆகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப நான் குறிப்பா எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, annamalai சார் இதை பத்திலாம் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆறு மாசமா annamalai சார் வந்து இந்த gst கலெக்ஷனை பத்தியும் தமிழ்நாட்டுல என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட்லாம் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் பேசும்போது மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் கவலை அளிக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னா, எந்த புது திட்டமும் வரல, எந்த புது ஃபேக்டரியும் அமைக்கப்படல, இருக்கிற ஃபேக்டரி எல்லாமே இன்னும் மேலும் கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உதாரணமா அவர் எதை எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மேஜர் இண்டஸ்ட்ரி இருக்கு. ஒன்னு வந்து ஆட்டோமொபைல்ஸ் கிங் டெஃபினட்டா, ரெண்டாவது வந்து டெக்ஸ்டைல்ஸ். இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை தான் annamalai சார் வந்து குறிப்பா சொல்லியிருக்காரு. அதுல அவர் குறிப்பா எதை சொல்லியிருக்காருன்னா, கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த மாதிரி ஈரோடு, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருக்கிற டெக்ஸ்டைல் மில்ஸ் எல்லாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல முக்கிய காரணமா அவர் சொல்றது வந்து பவர் டாரிஃப் இன்க்ரீஸ். தமிழ்நாட்டுல பவர் பத்தி பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதற்கான மினிஸ்டர் வந்து என்ன மாதிரி இருக்காரு, என்னென்ன மாதிரி பதில்லாம் சொல்றாரு, ஏதாவது கேள்வி கேட்டா என்னென்னமோ, அதாவது தேவையில்லாத விஷயங்கள், ஒப்புக்கொள்ள முடியாத விஷயங்கள் எல்லாம் அவர் பதிலா கொடுத்துட்டு இருந்தாங்கிறது தெரியும். இதை தவிர என்னன்னா, பவர் டாரிஃப் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பிளக்சுவேஷன்ஸ், வோல்டேஜ் பிளக்சுவேஷன்ஸ், இதனால பயங்கர பாதிப்புகள்லாம் வருது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தவிர அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்து தன்னுடைய திட்டமா வந்து நூறு திட்டங்கள் ஐநூறு நாட்கள்ல நான் முடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு எம்பியா செலக்ட் எலெக்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா.
அந்த இருபத்தி இரண்டு லட்சம் பணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு
அதுல குறிப்பா கோயம்புத்தூர்ல வந்து காட்டன் கார்பரேஷன் ஆஃப் அது காட்டன் கோடவுன், அதாவது ஒரு செட்டப் அங்க இருக்கு. இப்போதைக்கு அது பாம்பேல தான் இருக்கு, குஜராத்ல இருக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர் சென்ட்ரிக்கா வந்து ஒரு காட்டன் ட்ரேடிங் இது சென்டரை கொண்டு வந்து நான் வைக்க போறேன் அப்படின்னு, அது பல விதத்துல அந்த டெக்ஸ்டைல் மில் ஓனர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது அதை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
அந்த இருபத்தி இரண்டு லட்சம் பணமும் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான.
அது ஒன் ஆஃப் the assurance அவர் கொடுத்திருக்காரு. சரி, நம்ம இப்ப திருப்பியும் வந்து annamalai சார் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்கள்ல என்னென்னலாம் இருக்கு, என்னென்ன ப்ராஜெக்ட் எப்படிலாம் வந்திருக்குங்கிறத சொல்லியிருக்காருங்கிறத பார்ப்போம். முதல்ல நான் சொன்ன மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பயங்கர பிரச்சனையில இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மிக மிக கவலை அளிக்கக்கூடிய விதமா இருக்கணும். அவர் தான் சொல்றாரு. ரெண்டாவது வந்து இங்க இருக்கிற லேபர் ப்ராப்ளம். இந்த வடக்கையில வந்து இங்க வந்து இது பண்ணாங்க, நடுவுல ஒரு சில ஃப்ரிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய நடந்தது, வேண்டத்தகாத இதெல்லாம் நடந்தது. அதுக்கு ஹிந்தியில எல்லாம் கூட அறிக்கை கொடுத்தாங்க, வடக்கிருந்து வந்து அவங்கள விரட்டி அடிக்கிற மாதிரி. அப்ப வந்து அப்ப வந்தே வந்து annamalai சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து மிக தவறான செய்கை, நம்ம செய்யற நடவடிக்கை நம்ம எடுக்கிறோம், இது ரொம்ப தவறு. ஏன்னா யூபி வளர்ந்துகிட்டு வருது, நாளைக்கு இங்க வந்து லேபர் ஷார்டேஜ் வந்துச்சுன்னா ஃபேக்டரி எல்லாம் இழுத்து மூடுற லெவலுக்கு வரும். ஏன்னா மேக்சிமம் வந்து திருப்பூர் அந்த மாதிரி இடத்துலலாம் யூபி பீகார்லேருந்து வரவங்க நிறைய பேர் லேபரர்ஸ் இருக்காங்க. இது ஒரு மாதிரி சீப் லேபர், நமக்கு அது நல்ல விதத்துல நமக்கு எடுத்துக்கணும், நம்ம அவங்கள இந்த மாதிரி திருப்பி அனுப்பக்கூடாது. அரசாங்கம் வந்து இதுக்கு சரியான முயற்சி எடுக்கணும். ஏன்னா யூபி வளர்ந்துக்கிட்டு வரதை பார்த்தாக்க எல்லாருக்குமே தன்னுடைய சொந்த ஊர்ல போய் நம்ம நாடே வளர்ந்துட்டு வருது, நம்ம எதுக்குடா அடுத்த நாட்டுல போய் இருக்கணுங்கிற மாதிரி, அதாவது மாநிலம், சாரி நாடுன்னு சொல்றது தப்பு, மாநிலம், அடுத்த மாநிலத்தை எதுக்கு நம்ம போவோம், நம்ம சொந்த ஊர்லயே நம்ம இருக்கலாம் அப்படின்னு திரும்பி போகக்கூடிய மனப்பான்மை, ரிவர்ஸ் மைக்ரேஷன் வரும் அப்படின்னு அதை ஒரு கவலையா அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதையும் நம்ம குறிப்பா கவனிக்கணும் இங்க. இதை தவிர என்ன வருது அப்படின்னாக்க, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, எந்த ப்ராஜெக்டையுமே வந்து தமிழ்நாடு அரசு அப்ரோச் பண்ணாங்கன்னா, ஏதோ ஒரு ஃபேக்ட் பெரிய முதலாளிகளோ இல்லை முதலீட்டாளர்களோ வந்தாங்கனாக்க அவங்க கிட்ட வந்து ஏகப்பட்ட ஊழல் நடக்குது இங்க அப்படிங்கிறார். எங்கெங்க இருந்தெல்லாம் ஊழல் நடக்குது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மூணு ஐட்டம் முக்கியமா ப- சொல்லியிருக்காரு அவர். அது வந்து என்ன அப்படின்னாக்க, லேண்ட் அக்விசிஷன் வரும்போது என்ன பண்றாங்கன்னாக்க அதுல வந்து ஊழல், கட்டு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த லேண்ட் அப் அக்விசிஷன், லேண்ட் அப்ரூவல், அதுக்கப்புறம் வேரியஸ் அப்ரூவல்ஸ், எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனோ பொல்யூஷன் கண்ட்ரோலோ, இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கட்டு இல்லாம இங்க வேலை நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத annamalai sir சொல்லும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு. அந்த லேண்டை சுத்தி பல ஆளுங்கட்சி பிரமுகர்கள், மற்ற பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே லேண்டை வளைச்சு போட்டு வாங்கி போட்டு வச்சிருக்காங்க. இப்ப வந்து அங்க ஃபேக்டரி வரணும் போது அதனுடைய மதிப்பு அதிகமாகும் போது அதை விற்கிறதுக்கு அவங்களுக்கு லாபம் பார்க்கறதுக்கு வசதியா இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு சூட்சுமமா ஒரு இது திட்டங்கள் போட்டு செய்யறாங்க. அந்த மாதிரி எந்த முதலீட்டாளர் தனக்கு வேண்டிய இடத்துல நிலம் வேணும்னு கேட்கறாங்களோ அந்த இடம் இல்லாம வேற இடத்துல கொடுக்கும்போது அவங்களுக்கு அது வந்து பிடிமானமா பிடித்தமா இல்லை, அவங்களுக்கு அது சரியான ஒத்து வராத இடமா இருக்கிறதுனால இங்க முதலீட்டாளர்கள் வர்றதே தடுக்கப்படுது. இந்த மாதிரி கட்டிங் பிசினஸ் நிறைய நடக்குது, லஞ்சம் நிறைய நடக்குது இருக்கு அப்படின்லாம் சொல்லி இதெல்லாம் காரணம் அப்படின்னும் போது தமிழ்நாடு வளர்ச்சி அடையிறதை விடுங்க, இருக்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கு கஷ்டப்படும் போற ஒரு நிலைமை வரும் போல இருக்கு. அப்படின்னா என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டினுடைய எக்கானமி இன்னும் கீழே கீழே தான் போய்கிட்டே இருக்கும். புதிய தொழிற்சாலைகளோ புதிய திட்டங்களோ எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்து எந்த விதமான விஷன் கிடையாது, ஒரு ப்ராப்பர் கவர்னன்ஸ் கிடையாது, நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை மக்களுக்கு நல்லா விளக்கி சொல்ற மாதிரி பல பேட்டிகள்லயோ இல்ல மீட்டிங்லயோ அவர் annamalai sir எடுத்து சொல்லியிருக்காரு. இப்ப வந்து இது எங்க கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாசம் கலெக்ட் ஆன gst கலெக்ஷனை வச்சு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாடு ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இது எல்லாத்தையுமே உறுதி செய்யுது. இனி வரும் காலமாவது நல்லா அமையணும்னு நம்ம வேண்டிக்கலாம். அப்பதான் வந்து வேலை வாய்ப்புகள் வந்தா தான் படிச்சு, அதாவது இங்கதான் தமிழ்நாட்டில் தான் மேக்சிமம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. அந்த மாதிரி படிச்சுட்டு வரவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாததுன்னா பெரிய பிரச்சனையாகும், திண்டாட்டமா போகும். இது எல்லாமே ஒரு மாதிரி நல்லபடியா வரணும்னு நம்ம வேண்டிக்கலாம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.